அனைத்து ஆசிரியர்களுக்கும் வணக்கம். ஸோ இந்த பதிவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் தான் பார்க்க போகிறோம். tet தேர்ச்சி பெற்று பன்னெண்டு ஆண்டுகளாக காத்திருக்கும் இடைநிலை ஆசிரியர்களுக்கு மட்டும் கிடையாதுங்க. ஸோ அனைத்து ஆசிரியர்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கியமான தகவலை வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக ஆசிரியர் தகுதி தேர்வானது டிஇடி தேர்ச்சி பெற்ற பன்னெண்டு ஆண்டுகளாக பணியிடம் பணி நியமனங்களுக்காக அறுபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட காத்திருக்கின்ற தற்போது நியமனம் தேர்வு எழுதிய நிலையில் அதன் முடிவுகளை வெளியிடுவதிலும் கல்வித்துறை இடி இடித்தவாடாக சர்ச்சை வந்து பார்த்திங்கன்னா எழுந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வேலைக்காக காத்திருக்கின்றவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு சொல்லலாம். ஸோ எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ஸோ ஏன் போடுறதுல தாமதப்படுத்துகிறாங்க அப்படின்றது நம்ம பார்க்க இருக்கோம். ஸோ நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய விடாதீங்கன்னா மறக்காமல் ஒரு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணி நியமனத்திற்கு டிஇடி அதாவது tet கட்டாயப்பட்டப்பட்டுள்ளது. ஸோ இதுவரை ஆறு முறை இத்தேர்வு நடந்துள்ளது. இதன் மூலம் கிட்டத்தட்ட தற்போது நிலவரப்படி அறுபத்தி எட்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறு பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். இந்நிலையில் தொடக்க பள்ளிகளில் கா காலியாக உள்ள ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர் பணியிடங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூலை அதாவது ஜூலை நியமன தேர்வு நடத்தப்பட்டாங்க. இதில் மட்டும் இருபத்தி அஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒரு பேர் வந்து எழுதியிருக்காங்க. ஸோ இந்த கணக்கெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக ஞாபகம் வச்சுருக்கீங்கன்னா அத்தனை பேருக்கு முன்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு போஸ்டிங் வரப்போகுது. கிட்டத்தட்ட அறுபத்தி எட்டாயிரம் பேர் வந்து தேர்ச்சி பெற்றிருக்காங்க. ஸோ ஆனால் இது வரைக்கும் இதுக்கான முடிவும் வெளியாகலை. இருபத்தஞ்சாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது பேர் எழுதியிருக்காங்க. இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முடிவே வரல. ஸோ இதுக்கா இது வந்து ரொம்ப தாமதம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இடைநிலை ஆசிரியர்கள் பணியிடங்கள் பத்தாயிரத்துக்கு மேலே காலியாக இருக்கிற நிலையில் ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு பணியிடங்களை மட்டுமே நிரப்புறதுக்கான நடவடிக்கையும் வந்து பார்த்திங்கன்னா எடுக்கப்பட்டிருக்காங்க. காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் போயிருக்கு. ஸோ ஆனால் அப்பணியிடங்களை நிரப்ப வேண்டும் அப்படின்னு ஏகப்பட்ட போராட்டமும் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது தற்காலிகம் சரி, ஸோ நிரந்தர பணியிடமாக மாற்றணும் அப்படின்னு போராட்டம் பல நடந்துகிட்ருக்கு. ஸோ இந்த நிலையில நியமன தேர்வு எழுதியோரின் முடிவையும் வெளியிடாமல் வெளியிடாமல் இருக்கீங்க. ஸோ அதுக்கான வந்து பார்த்திங்கன்னா என்ன காரணம், ஸோ சீக்கிரம் வெளியிடுங்க அப்படின்ற மாதிரி கேள்வியும் இப்போ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது குறித்த தமிழ்நாடு இடைநிலை ஆசிரியர் நியமனம் தேர்வாளர் அமைப்பு நிர்வாகிகள் கூறியதாவது, தொடக்க கல்வித்துறை அதாவது முப்பத்தோராயிரத்தி இரநூத்தி பதினாலு அரசு தொடக்க நடுநிலை பள்ளிகளில் உள்ள முப்பத்தஞ்சு லட்சத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயில்கின்றன. கொரோனா பரவலுக்கு பின் அரசு பள்ளிகளில் ஐந்து லட்சம் மாணவர்கள் சேர்க்கை வந்து அதிகரிச்சிருக்கு. இதில் ஒன்றுலேருந்து அஞ்சு வகுப்பு வரை மட்டுமே ரெண்டு புள்ளி இருபத்தெட்டு லட்சம் பேர் வந்து பார்த்திங்கன்னா கூடுதலாக வந்து பார்த்திங்கன்னா சேர்ந்து சேர்ந்துருக்காங்க. ஆனாலும் ரெண்டாயிரத்தி பதிமூணு இருந்து தற்போது வரை வந்து பார்த்திங்கன்னா இடைநிலை ஆசிரியர் பணியிடம் கூட நிரப்பப்படலை அப்படின்றது தான் இங்கே ஒரு முக்கியமான விஷயமா வைக்கப்படுது. தற்போது நிலையில் இருபத்தஞ்சாயிரம் ஆசிரியர் காலி பணியிடங்கள் இருக்க வாய்ப்பு இருக்குது, அதாவது இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆனால் கம்பல்சரி பத்தாயிரம் ஆசிரியர்கள் தற்போது வேணே வேணும் அப்படின்ற நிலையில தான் போயிட்டுருக்கு. ஆனால் அவங்க ஃபில்லப் பண்ணுறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு காலி பணியிடங்களை ஃபில்லப் பண்ணுறாங்க. ஸோ ஆனால் வேக்கன்சி இருக்குது, ஏன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? பல போராட்டங்கள் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி இடைநிலை ஆசிரியர்கள் காலி பணியிடங்கள் வெளிப்படையாக அறிவிக்கவும் மறுக்கிறாங்க அப்படின்றதையும் இந்த இடத்துல வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அதே நேரம் அறுபத்தாறாயிரம் அறுபத்தாறாயிரத்துக்கும் மேற்பட்ட tet தேர்ச்சி பெற்ற பணிக்கு காத்திருக்கும் நிலையில் இதுவரை ஐ ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் இடைநிலை ஏழாயிரம் பட்டதாரி ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா பணியிடம் தொகுப்பூதியத்தில் வந்து நியமிக்கப்பட்டான ஏன்? எனவே ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு என்ற காலி பணியிடங்கள் எண்ணிக்கை அதிகரிக்க வேண்டும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி எழுநூறு காலி பணியிடங்களை மிச்சமாக்குங்க, ஏன்னா காலி பணியிடங்களோட எண்ணிக்கை அதிகரி இருக்கு இருக்குல்ல, அப்புறம் மிச்சமாக்குன்ற சொல்லியிருக்காங்க. மொத்தம் காலி பணியிடங்களோட விவரம் குறித்து வெள்ளை அறிக்கை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நடத்த நியமன தேர்வு முடிவுகள் உடன் அறிவிக்க வேண்டும் அப்படின்றதையும் ஆல்ரெடி வந்து முன் முன் வச்சுருக்காங்க. பட் இது வரையும் அதுக்கான நடவடிக்கை வந்து எடுக்கலை அப்படின்றத சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து என்ன சொல்லியிருந்தாங்க, நாங்கள் எக்காரணத்தை கொண்டோ கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சாயிரம் காலி பணியிடங்கள் இருக்குது. ஸோ தேவைப்படுது. பட் ஆனால் பன்னெண்டாயிரம் காலி பணியிடங்களாக நிரப்புறதா வந்து பார்த்திங்கன்னா அறிக்கையும் எடுத்திருக்காங்க. ஸோ அது நிறைவேற்றுவாங்களா இந்த ஆண்டுக்குள்ளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இதுக்கான பூகம்பங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தான் இதுக்கான நடவடிக்கை ஏகப்பட்ட போராட்டமும் பண்ணியிருக்கீங்க. ஸோ இதுக்கான நடவடிக்கை கண்டிப்பாக வந்து எடுப்பாங்க அப்படின்றது எந்த ஒரு மறுக்கப்படாத ஒரு விஷயம்தான். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். இந்த மாதிரி நியூஸை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கவர்மெண்ட் ரிசல்ட்டை தெரிஞ்சுக்க நம்ம சேனலோட இணைந்துருங்க. அதே மாதிரி புது புது வேலைகள்லாம் வந்துட்டு இருக்குது. ஸோ அதை நீங்கள் அப்ளை பண்ணணுன்னா நம்ம சேனலோட இணைந்துருங்க. நன்றி, வணக்கம், thank you.